ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. அடுத்ததா ரிஷபராசிக்காரங்களோட கிரக நிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? தனவாக்குஸ்தானத்துல குரு பகவான் வக்கர நிலையிலும், சுகஸ்தானத்துல கேது பகவானும், பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவானும், செவ்வாய் பகவானும், புதன் பகவானும், சுக்கிர பகவானும் இருக்கிறாங்கங்க. தொழில் ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்கங்க. ரிஷபராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சுக்கிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க இவங்கங்க. சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. இவங்களோட நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம். இவங்க ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டமுங்க. எல்லா இடங்கள்லயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்புதான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் ஒரு பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவர் பக்கம் எல்லாம் நிக்க மாட்டீங்க. எங்க எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்குதுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் தன் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை கருவேப்பிலை போல தூக்கி போட்டுருவாங்கங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய நல்ல மனசு உடையவங்க நீங்கங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க நீங்கங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது மட்டுமே நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. இந்த 2024-25 காலகட்டங்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. அந்த டைம்ல நிறைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் மன உளைச்சல்கள் மட்டுமே உங்க வாழ்க்கையில அதிகப்படியா ஏற்பட்டிருந்திருக்குமுங்க. ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க.
தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து எப்படியாவது உன் கூடயே கூட்டிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமா இருக்குதுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தாங்க நீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வருமுங்க, அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தாங்க இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே தூக்கி போட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோமுங்க. கடந்த 2025ல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்தவங்க தாங்க நீங்க. இப்ப நடக்கக்கூடிய இந்த ஜனவரி மாதத்திலிருந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது முழுவதுமா மாறப்போகுதுங்க. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. அது என்ன சாமி இந்த வீரபத்திர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பாத்தீங்கன்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்க்கைங்க. அடுத்து வரக்கூடிய ஒரு 60 நாட்களுக்கு இதனுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்க போகுதுங்க. ஏன்னா சுக்கிரனை ராசி அதிபதியா கொண்டது ரிஷபராசிக்காரங்க. நீங்க இந்த வீரபத்திர ராஜயோகத்தை ஒட்டுமொத்த பலனும் தற்போது உங்களுக்கு முழுமையா கிடைக்கிறதுனால இந்த ஒரு 60 நாட்களுக்கு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அது பணவரவாக இருக்கட்டும், இல்ல ஒரு உறவாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு அந்த நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது, ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுதுங்க. அதற்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிப்ரவரி முதல் வாரத்திலிருந்து உங்களுக்கு சனியுடைய வக்கிர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. அதற்கடுத்து தொடர்ந்து குருவுடைய வக்ர நிவர்த்தி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ராகு கேது பயிற்சி, கிட்டத்தட்ட ஒரு 5 பயிற்சியானது இந்த 2026ல முதல் 6 மாதத்துக்குள்ள இதனுடைய பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. முதலாவதா உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சி. சனி பகவான் தற்பொழுது மீன ராசியில வக்ர விவரத்தை அடையிறாருங்க.
அப்படி அடையும் போது சனி பகவான் இத்தனை நாட்களா உங்களுடைய கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை மட்டுமே கொடுத்துக்கிட்டே இருந்தாருங்க. தற்பொழுது உங்களுக்கு நல்ல 4 விஷயங்களை எல்லாமே உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு செயல்பட போறாருங்க. இந்த பிப்ரவரி முதலே அடுத்துக்கடுத்து பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி. இத்தனை நாட்களா குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில 2ஆம் இடத்துல இருந்ததுனால பொருளாதாரத்துல முன்னேற்றங்கிறது கடந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்காதுங்க. தற்பொழுது 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துல லக்னஸ்தானத்துக்கு போறதுனால பொருளாதார ரீதியா ஒரு மிகப்பெரிய ஒரு அசுல வறட்சி அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ஐயோ ராகு கேது பெயர்ச்சியா சொன்னாவே எல்லாருமே பயப்படுவாங்கங்க. அந்த அளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியை நினைச்சு ஒரு நெகட்டிவான தாட் தான் மக்கள்கிட்ட அதிகமா இருக்குதுங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியில கேது பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் மூலமா நிறைய பண செலவு, மன உளைச்சல் எல்லாமே நீங்க சந்திச்சிருப்பீங்கங்க. ஆனா தற்பொழுது இந்த 2026 இந்த கேது பகவான் அது அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுதுங்க. அடிக்கடி குழந்தை உடம்பு சரியில்லாம போறது, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போறது, பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போறது, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நிவர்த்தியாக போகுதுங்க. இந்த 2026 உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டா பார்க்கப்படுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 ரூபா சம்பளத்துக்கோ 15,000 ரூபா சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு ஐடி வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ப்ரைவேட் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, பேங்க் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வருமுங்க. தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்குமுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேருமுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயருமுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. சங்கடங்கள் நீங்குமுங்க. மறைமுகமா தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்கங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களோட சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறமா கூட நிறைய நபர்கள் அந்த வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சி ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்கங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு போனீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க.
ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குமுங்க. அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழில்ல இருந்த தடைகள் விலகுவதோடு மட்டுமல்லாம சிலர் புதிதா தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகுமுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில்ல நல்ல லாபம் கிடக்குமுங்க. நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படுமுங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்குமுங்க. தொழில்ல வியாபார தடைகள் அனைத்தும் விலகுமுங்க. லாபம் அதிகமா கிடைக்குமுங்க. முன்னேற்றம் உண்டாகுமுங்க. வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுமுங்க. செல்வாக்கு அந்தஸ்து உயருமுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தருமுங்க. தெய்வ சிந்தனை அதிகமாகுமுங்க. பெரியவர்களோட உதவிகள் கிடைக்குமுங்க. உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமா விலகுமுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குமுங்க. மூடி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்குமுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தருமுங்க. அந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில எளிமையா திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிடுங்க. ஆனா ஆண்கள் தான் ரொம்ப பாவம்ங்க. அடிச்சு பிடிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனா கூட, திருமண பந்தம் வரைக்குமே பந்தல் வரைக்குமே போனா கூட ஏதாவது ஒரு பிரச்சனையால ஏதாவது ஒரு மனக்கசப்பால அது தடைப்பட்டு போயிருக்குமுங்க. அது மட்டும் இல்லாம ஜாதகத்திலையும் பாத்தீங்கன்னா சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம் இருக்கிறதுனால திருமண பொருத்தம் சரியாக வராதனால திருமண தடை அப்படிங்கிறது இங்கேயும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்குமுங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல விரைவிலேயே நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க. அப்படி மறுமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ, இல்ல ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் மறுமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டா அந்த சொசைட்டில சர்வே பண்றது ரொம்பவும் கடினமா இருக்குதுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையுமுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது சாமி, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல 3 நாள் கோயில் வழிபாடு செஞ்சு வந்திருக்கோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க.
கண்டிப்பா வரக்கூடிய ஒரு 6 மாதத்துக்குள்ள விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தியாகி குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. காதலிப்பவர்களுக்கு இந்த 2026 நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டா பார்க்கப்படுதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியா இருக்க போகுதுங்க. உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப உறவுகளே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாகவே இருக்குதுங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. இதன் மூலமா கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமா நிவர்த்தியாகி ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடன்களையுமே நீங்க கட்டி முடிக்க போறீங்க. அந்த அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அசுர முன்னேற்றமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த உறவுகள் மத்தியிலையும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா குடும்ப உறவுகள் மூலமா நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் நீங்க கடந்த காலகட்டத்துல சந்திச்சிருப்பீங்க. இந்த முறையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தவறான உறவு அப்படின்னு தெரிஞ்சா உடனடியா அவர்களை விட்டு கொஞ்ச நாள் விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ரிஷபராசிக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படும் காலகட்டமா இது இருக்க போகுதுங்க. ராசி அதிபதி சுக்கிரனோட பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாருங்க. இதுவரை சந்தித்த அனைத்து பிரச்சனைகளும் பனி போல விலகுமுங்க. புதிய முயற்சிகள்ல முழுமையான வெற்றிகள் உண்டாகுமுங்க. கொடுத்த வாக்கையும் நாணயத்தையும் நீங்க காப்பாற்றுவீங்க. பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்குமுங்க. தொழில நிலவிய சங்கடங்கள் விலகுமுங்க. பணியில கௌரவம் நிலைத்திருக்குமுங்க. அரசு ஊழியர்களுக்கு உயர் அதிகாரிகளால ஏற்பட்ட தொல்லைகள் அகலுமுங்க. வருமானம் அதிகரிக்குமுங்க. எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்குமுங்க. கருத்து வேறுபாட்டால பிரிந்த பெற்றோர்கள் மீண்டும் சேருவாங்க. குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்குமுங்க. சிலர் எதிர்பாராத இடமாற்றத்தால குடும்பத்துடன் இணைந்து வாழ்வார்கள். சகோதர சகோதரிகள் உங்களோட முயற்சிக்கு உறுதுணையா இருப்பாங்க. திருமண முயற்சிகள் சித்திக்குமுங்க. சிறு சிறு உடல் உபாதைகள் மருத்துவத்துல சீராகுமுங்க. உயர்கல்வி சம்பந்தமா எடுக்கும் முயற்சிகள் கை கொடுமுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் பொறுப்புகள் கிடைக்கலாமுங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வதால ஆரோக்கியம் மேம்படுமுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு காரியமும் வெற்றி அடைவதுடன் லாபகரமாகவும் இருக்குமுங்க. பண வரத்து அதிகரிக்குமுங்க. செயல்திறன் மேலோங்குமுங்க. இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வருமுங்க. வீடு வாகனங்கள் வாங்கும் நிலை உருவாகுமுங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படுமுங்க. விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் லாபம் தருமுங்க. வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை நீங்க தீட்டுவீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு நிலுவையில் உள்ள பணம் கைக்கு கிடைக்குமுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவுமுங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. நீண்ட நாட்களா வாங்க நினைத்த ஆடை ஆபரணம் வாங்க நேரிடுமுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் விருந்து நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவீர்கள்.
பெண்களுக்கு பணவரத்து அதிகரிக்குமுங்க. கலைத்துறையினருக்கு எந்த ஒரு காரியமும் லாபகரமாய் நடந்து முடியுமுங்க. அரசியல் துறையினருக்கு செயல்திறன் கூடுமுங்க. மாணவர்களுக்கு பாடங்களை நிறைவுடன் படிப்பீர்கள். கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியடையுமுங்க. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டுங்க. உறவினர்களோட வருகையால சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகுமுங்க. திருமண வயதில் உள்ள பெண் அல்லது பிள்ளைக்கு திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாமுங்க. பழைய கடன்களை தந்து முடிக்கும் வாய்ப்பு ஏற்படுமுங்க. உறவினர், நண்பர் வீட்டு விசேஷத்துல கலந்து கொள்வீங்க. சிலருக்கு திடீர் பயணங்களும் அதனால ஆதாயமும் உண்டாகுமுங்க. அலுவலகத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்குமுங்க. சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேருமுங்க. பணியில ஸ்திரத்தன்மை உண்டாகுமுங்க. எதிர்பார்த்த இடம் மாறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுமுங்க. வியாபாரத்துறையில இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்துல முக்கிய முடிவுகள் எதையும் இப்போது எடுக்க வேண்டாமுங்க. அவசியம் முடிவு எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டா தகுந்தவர்களிடம் ஆலோசனை கேட்டு செய்யணுமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காதுங்க. உறவினர்கள் மூலம் நல்ல ஆதாயம் கிடைக்குமுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல பணிபுரியும் பெண்கள் ஆர்வமுடன் கடமையாற்றி குறித்த காலத்துல பணிகளை செய்து முடிப்பர். சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஆகிய சலுகைகளை பெறுவீங்க. எதிர்பார்த்த கடன் உதவி தேவையான சந்தர்ப்பத்துல உங்களுக்கு கிடைக்குமுங்க. குடும்ப பெண்கள் கணவரனோட அன்பை பெறுவீங்க. குடும்ப தேவைக்கான பண வசதி கிடைத்து சந்தோஷமா வாழ்வு நடத்துவீங்க. அடுத்ததா ரெண்டாவதா ரோகிணி நட்சத்திரக்காரங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உறவினர்களோட மத்தியில அந்தஸ்து கூடுமுங்க. மாணவர்கள் திட்டமிட்டு படித்து தேர்ச்சி பெறுவீங்க. மற்ற துறை மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவீங்க. பண வசதி சீராக கிடைத்து வருமுங்க. சக வேலையாட்களோட ஒத்துழைப்பு கிடைக்குமுங்க. ஆரம்ப மேல்நிலை பள்ளி மாணவர்கள் அதிக நேரம் ஒதுக்கி அக்கறையுடன் படிப்பீங்க. மூன்றாவதா மிருகசீரிசம் 1, 2 பாதங்கள். இந்த காலகட்டத்துல படித்து முடித்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குமுங்க. பிள்ளைகள் மீது கவனம் தேவை. அவர்களிடம் அளவுக்கு அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரலாமுங்க. தண்ணீரை காய்ச்சி குடிக்கணுமுங்க. அலர்ச்சியும் வரலாமுங்க. கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் தூரதேச பிரயாணங்கள் செய்தும் சூழ்நிலைகள் வரலாமுங்க. அடுத்ததா உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 7ங்க. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமிங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா நவகிரகத்துல சுக்கிரனுக்கு தீபம் ஏற்றி பூஜை செய்ய பண வரத்து கூடுமுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.